நவம்பர் மாதம் பதினாலாம் தேதி நடைபெற இருக்கின்ற பாராளுமன்ற தேர்தலிலே தமிழ் தேசிய மக்கள் முன்னணி வழமை போல சைக்கிள் சின்னத்திலே தமிழர் தாயக நிலப்பரப்பில் இருக்கக்கூடிய அஞ்சு தேர்தல் மாவட்டங்களிலும் போட்டியிடுறதுக்கு முடிவெடுத்திருக்கின்றது. பேரம் பேசக்கூடிய வாய்ப்பு கணிசமாக உருவாகி கொண்டு வருகின்ற இந்த சந்தர்ப்பத்திலே பேரம் பேசாத தரப்புகளுக்கு கடந்த பதினஞ்சு வருஷ பதினஞ்சு வருஷங்களில் வந்து எத்தனையோ தடவை பேரம் பேசுறதுக்கு வாய்ப்பு கிடைக்க கிடைக்க வந்து அதை முற்று முழுதாக முற்று முழுதாக வந்து இழக்க பண்ண தரப்புகளுக்கு திரும்பவும் நாங்கள் வாக்களித்து அந்த பேரம் பேசுறதுக்குரிய வாய்ப்பை இழக்கப் போகின்றோமா? நாங்கள் பேரம் பேசுறதுக்கு முன்வரப் போகின்றோமா? அல்லது வெறுமனே ஒரு எடுபடியாக ஒரு தரப்பினுடைய நிகழ்ச்சி நிரலுக்கு பின்னால் இழுபட்டு கொண்டு போக போகின்றோமா என்றதுதான் எங்களுடைய மக்கள் வரப்போகின்ற நவம்பர் பதினாலாம் தேதி தீர்மானிக்க வேண்டும்.
இதனிடையே எதிர்வரும் பொதுத் தேர்தலில் இலங்கை தமிழரசுக் கட்சி வீட்டு சின்னத்தில் போட்டியிட உள்ளதாக கடந்த சனிக்கிழமை இடம்பெற்ற மத்திய செயற்குழு கூட்டத்தின் பின்னர் அறிவித்திருந்தனர். கொழும்பு உட்பட தமிழர் வாழ்கின்ற மற்றைய மாவட்டங்களில் போட்டியிடுவது தொடர்பில் பரிசீலனை செய்வதாக தீர்மானித்துள்ளதாக இதன்போது அறிவிக்கப்பட்டது. தமிழீழ விடுதலை இயக்கம், தமிழீழ மக்கள் விடுதலைக் கழகம், ஈழ மக்கள் புரட்சிகர விடுதலை முன்னணி, தமிழ் தேசிய கட்சி மற்றும் ஜனநாயக போராளிகள் கட்சியினை உள்ளடக்கிய ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியினர் வடக்கு கிழக்கு மாகாணங்களில் பொதுத் தேர்தலில் போட்டியிடப் போவதாக கடந்த புதன்கிழமை அறிவித்திருந்தனர். இதேவேளை தமிழ் மக்கள் கூட்டணி பொதுத் தேர்தலில் தனித்து போட்டியிடுவதாக செயலாளர் நாயகம் சி வி விக்னேஸ்வரன் நேற்று அறிவித்தார். இதேவேளை வடமாகாணத்தின் ஐந்து மாவட்டங்களிலும் கிழக்கு மாகாணத்தின் மூன்று மாவட்டங்களிலும் தனித்து போட்டியிட உள்ளதாக ஈழமக்கள் ஜனநாயக கட்சியின் செயலாளர் நாயகம் டக்ளஸ் தேவானந்தா நேற்று முன்தினம் அறிவித்திருந்தார். கொழும்பில் தனித்து போட்டியிட உள்ளதாகவும் இதன்போது அவர் தெரிவித்திருந்தார்.